Hello friends, Pandian Store serial next episode review பார்க்கலாமாங்க. சரவணனும் ரூமில் மயிலை போட்டு ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க. நீ எவ்வளோ நாள் இந்த உண்மையை மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன். நீ அப்பா கிட்ட நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னோட உண்மையை நான் சுயரூபத்தை எல்லார்கிட்டையும் வெட்ட வெளிச்சமாக்கலைன்னா நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள என்ன சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே போயிட்டு சரவணான்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிடுறாங்க. உடனே அம்மா வராமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணனும் வெளியே வராங்க. உடனே எங்கள் மயில் உடனே அடித்த மாதிரி அழுதுகிட்டே வந்து, அத்தை என்னை அடிக்கிறார் அத்தை, நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அவர் என்னை பிடிக்காத மாதிரியே ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ அவர் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே கோமதிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகும். சரவணா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் கொஞ்சம் பொறுப்பாக இருப்ப, நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீயும் இது மாதிரி தான்டா. இங்கே மயில் என்னடா பண்ண உன்னை அவ மேலே நீ கூப்பிட்றதுக்கு என்னடா ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே எங்க சரவணனும் அம்மா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சுறாரு. ஆனால் இங்கே கோமதி அதெல்லாம் கேட்டுக்காம இங்கே மயிலு தான் நல்ல பொண்ணுன்ற மாதிரி அங்கே சரவணனை திட்டி கடைக்குமே அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மயிலும், அத்தை அவர் என்கிட்ட நடந்துக்கிறத பார்த்தா அவர் வேற ஒரு பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு போல, அதனால தான் என்னை இந்த வீட்டிலேருந்து துரத்தி விட பார்க்குறாரு, வேணும்னா பாருங்க, அவரு என் மேலே இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் உங்ககிட்ட சொல்லுவார், அதெல்லாம் நீங்கள் நம்பிடாதீங்க, நான் அவர் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் அவர் என் கூட சுத்தமாக பேசக்கூட மாட்டுறாரு, என்ன ரொம்பவே சந்தேக புத்தியாக பார்த்துக்கிட்டு அதவே கேட்டு கேட்டு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா கோமதியும், மயிலு நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியே தெரியல, நீ வேற எந்த காரணம் சொல்லியிருந்தாலுமே நான் நம்பியிருப்பேன், ஆனால் வேற ஒரு பொண்ணு பு பிடி பொண்ணை அவன் ஏறுறதுக்கு கூட பார்க்க மாட்டான், நீ அவனை போயிட்டு நீ அது மாதிரி சொல்கிறே, நான்லாம் நம்ப மாட்டேன். மயிலு நீ அந்த காரணத்தினால தான் உங்க உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை வருதா, இல்லை வேற எதுனா காரணம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் ரொம்பவே அதிர்ச்சியாகும் மயிலுமே அத்தை அது அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்ற மாதிரியுமே சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனால் கடைசியில் எங்கள் மயிலு பற்றின உண்மையெல்லாம் எல்லாருக்குமே தெரிய வரும்போது மயிலை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பாண்டியனுமே, என்னடா சரவணா இங்கே வீட்டுக்கு போன வேகத்தில் வந்துட்ட, ஐயா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வீட்டுக்கு போயிட்டு மயில் வர சொல்லிட்டு இருந்தா, சரி அதனால போனேன், அதுக்கப்புறம் பாதி தூரத்தில் கால் பண்ணி நானே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதனால வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் சரவணா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலுமே கிளம்பிடுறாங்க. அங்கே மாணிக்கமும் வந்து வழக்கம் போல கல்லால் உக்காந்துக்கிட்டு அவர் ராஜாங்கமாக உக்காந்து விசிறிக்கிட்டு அங்கே உக்காந்து ஜாலியாக உக்காந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் சரவணன் அங்கே லோடு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோடு எல்லாமே உள்ளே இறக்கிட்டு இருக்காரு. இவரு வேலைக்கு வராரா இல்லை கடைக்கு வந்து இந்த சீட்டில் உக்காந்துக்கிட்டு காற்று வாங்கிட்டு போகிறதுக்கு வராரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியலன்னு சொல்லிட்டு வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே காசை எடுத்து ஒரு நாள் எனக்கே தெரியாமல் ஒரு பாக்கெட்டில் போட்டு தான் நான் பார்த்தேன், அதே மாதிரி இன்னைக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே மாணிக்கமும் யாரும் இல்லாத நேரம் ஆச்சு, நம்ம செலவுக்கு காசு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லாவை பார்க்குறாரு. கல்லால நிறைய காசு இருக்குது. ஏன்னா அங்கே தீபாவளி வந்துமே அப்போ வந்து இங்கே கணக்கு பார்க்காம இருக்காங்க. அந்த கணக்கு பார்க்காத துட்டு எல்லாமே இங்கே தான் இருக்கிறதுனால அங்கே நிறைய அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரெண்டாயிரத்தை எடுத்து பேக்கெட்லையுமே போடுறாரு. அதை பார்த்தா சரவணனுக்கு பயங்கர கோபமாக வருது. அன்னைக்கு ஒரு நாளே நீ உங்களை பார்த்துட்டு நான் சைலண்ட் ஆகிட்டேன், இன்னைக்கு நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு போய் சட்டையை பிடிச்சிடுறாரு. என்னங்க நீங்கள் தோன்றும் போதெல்லாம் வந்து இங்கே இந்த கல்லால் வந்து காசு எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்கள் அப்பா வீட்டு கிடையாது, எங்கள் அப்பா இது கஷ்டப்பட்டு இந்த கடையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்களாம் வந்தீங்கன்னா அந்த நாலே நாளில் இந்த கடையை நாசம் பண்ணிட்டு போயிடுவீங்க. நீயும் பொண்ணும் எங்கள் வீட்டில் வந்ததுலேருந்தே நான் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே மாணிக்கமும் இதை கேட்டுட்டு என்ன மாப்பிள்ள சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே மயில் வந்ததுலேருந்து நீங்கள் நிம்மதியாகவே அந்த வீட்டில் இருக்க முடியலையா, மயில் என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் பண்ணாத தப்பு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சரவணன் ரொம்பவே கோபமாகவும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன மாப்பிள்ளை நான் தெரியாமல் ஏதோ பண்ணிட்டேன், வீட்டு செலவுக்காக இந்த பணத்தை எடுத்துட்டேன், என் சம்பளத்தில் நீங்கள் இதை கழிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரியுமே கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியனுமே வந்துடுறாங்க. பாண்டியனும் இங்கே மயிலுமே சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. எங்கள் அப்பா சட்டையை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு மயிலுமே எங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே என்னடா சரவணா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கையேற்றா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்கிறாங்க. பாண்டியனும் அப்பா இவர் என்ன பண்ணார் தெரியுமா, இந்த கல்லால இருந்து ரெண்டாயிரத்தை எடுத்து பேக்கெட்ல போறத என் கண்ணால பார்த்தம்பா, ஏற்கனவே அவரு இந்த கடையில இருந்து நிறைய எடுத்துட்டு போயிருக்காரு போல, அது இல்லாம நம்ம பழனிவேல் மாமா மேல சந்தேகம் வேறப்பட்டுட்டோம், இவரு என்னென்ன பண்றாருன்னு சொல்லிட்டு எனக்கு போ இவர் பண்ற தப்பெல்லாம் என்னால மன்னிக்கவே முடியலப்பா, ஃபர்ஸ்ட் இவரை இந்த கடையில இருந்து துரத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாவும் அங்க சரவணன் சொல்றாரு. உடனே பாண்டியனுக்குமே ரொம்பவே அதிர்ச்சியா தான் இருக்கு. என்னங்க சம்மந்தி, உங்களை நம்பி தானே இந்த கடையில் உங்களை வேலைக்கு வச்சேன், ஆனால் நீங்கள் இந்த கடையிலேருந்தே காசு எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற போதே உங்களை சம்மதின்னு சொல்லிட்டு இருக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குது. மயிலு என்ன மயிலு உங்கள் அப்பா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவ்வளோ சீப்பாக இருப்பார், என்கிட்ட பணம் வேணும்னான்னு சொ என்கிட்ட கேட்டால் நான் தராமல் போயிடுவேன் அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே கோவமாகவும் இங்கே பாண்டியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே மயிலும் மாமா அவர் ஏதோ தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பா அன்னைக்கு பத்தாயிரம் ஒருத்தர் தரணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொன்னார், அதுவும் இவர்கிட்ட தான் கொடுத்தாரு, அந்த பணம் இருக்கா பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. பாண்டியனும் அந்த பணத்தை பார்த்துட்டு அந்த பத்தாயிரம் பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. அப்பா அந்த பத்தாயிரத்துமே இவரு தான்ப்பா எடுத்திருப்பாரு, சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன எங்கள் பாண்டியனுக்கு பயங்கர கோபமாகவும், சம்மந்தி நீங்கள் இந்த கடையிலேருந்து காசு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுத்தது, இந்த கடையிலேருந்து அவ உங்கள் சரவணனே பத்து பைசா எடுக்க மாட்டாங்க, அது இல்லாமல் இந்த கடையிலேருந்து யாரும் என்னை கேட்காமலோ எதுவுமே அந்த காசை எடுக்க கூட கூடாது, மயில் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா, இந்த இதெல்லாம் தெரியாமல் உங்களுக்கு என்னத்துக்கு இங்கே இந்த கல்லால வேலை, உங்களுக்கு இங்கே வந்த கடையில் வந்தால் உள்ள தானே லோடு இருக்கிறது வேலை, நீங்கள் எதுக்கு இங்கே வந்து உக்காறீங்க அப்படின்ற மாதிரியுமே ரொம்பவே கோபமாகவும் சொல்லிடுறாங்க. சம்மந்தி என்ன சம்மந்தி, நான் தெரியாமல் இந்த பணத்தை எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாணிக்கம் ரொம்பவே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதெல்லாம் எதுவுமே கேட்காம இங்கே சரவணனும் அங்கே ரொம்பவே கோபமாகவும், ஏன்னா அங்கே மயிலும் நிறைய பொய் சொல்லிட்டு அங்கே சரவணனை கல்யாணம் பண்ணது வந்தது இல்லாமல் அந்த கடைக்கு வந்துட்டு யாருமே கேட்காம அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டு அந்த பணத்தையுமே வைக்காம மறுபடியும் மறுபடியும் அந்த கல்லாலே காசை எடுத்துக்கிட்டு இருக்காரு மாணிக்கம். அதை பார்த்து சரவணனும் பயங்கரமாக அங்கே திட்டிட்டு அடிக்கையுமே போயிடுறாரு. ஆனால் மா பாண்டியன் அது மனசு வராமல் என்ன இருந்தாலுமே சம்மந்தியாக போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களை சும்மா விட்டோம், இல்லைனா இங்கே வேற மாதிரி நடந்திருக்கும். என்ன சம்மந்தி நீங்கள் இவ்வளோ சீப்பாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனால் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்கிறாரு. உடனே எங்கள் மாணிக்கமும் சரிங்க சம்மந்தி, நான் எடுத்த பணம் எல்லாமே வச்சிடறேன் சம்மந்தி, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கே மன்னிப்பு கேட்குறாங்க மாணிக்கமும். அதுக்கப்புறம் பாண்டியனும் என்ன சம்மந்தி நீங்கள் கேட்காம எடுத்தது ரொம்பவே தப்பு, நீங்கள் இதுக்கு மேலே இந்த கடைக்கு வர வேண்டிய அவசியமே இருக்காது, ஏன்னா அங்கே கடையிலுமே அவ்வளோவும் சேல்ஸுமே இல்லை, இங்கே நாங்கள் ரெண்டு பேரையுமே பார்த்துக்குறோம், நீங்கள் யாருமே வர வேணாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே பழனிவேலு இந்த கடையை விட்டு போனது இந்த பாண்டியனுக்கு ரொம்பவே வருத்தம் தான். ஆனால் அதுவும் இல்லாமல் இந்த கடையில் இருக்கவங்களே இது மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் நம்ம சம்மந்தே இது மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என் மனசு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியில் எல்லாருக்குமே தெரிய வந்துச்சுன்னா என்ன என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் கேட்குறாரு. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா பொருட்படுத்தாமல் அதெல்லாம் நினைக்காம இங்கே மாணிக்கம் செஞ்சது ரொம்பவே தப்பு தான். ஆனால் ஒரு டைம் பண்ணால் பரவாயில்ல, ஆனால் பல டைம் அந்த கல்லால இருந்து காசு எடுத்துன்னு போனதும் இல்லாமல் ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்காரு மாணிக்கமும். அதுக்கப்புறம் இங்கே மயிலுமே, மாமா அவரு ஏதோ தெரியாமல் அந்த செலவுக்காக அந்த பணத்தை எடுத்துட்டாரு, அந்த பணத்தை நான் மறுபடியும் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அவரை மன்னிச்சு விட்டுருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மயிலுக்கிட்ட, என்னம்மா மயிலு, அவரு காசு எடுத்தது மேட்ரு கிடையாது, அவரு நம்ம என்கிட்ட சொல்லாமல் அந்த பணத்தை கை வச்சது தான் தப்பு, என்கிட்ட சொல்லிட்டு கை வச்சிருந்தான்னா அது வேற, ஆனால் சொல்லாமல் வச்சா அது திருட்டு அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே சரவணுக்கும் பயங்கர கோபமாகவும் இருக்குது. அப்பா இதே இல்லாமல் நிறைய பொய்யெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க, இவங்களை பற்றியெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் மண்டையே வெடிச்சு போயிடும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செந்திலும் கதிரும் வீட்டில் உக்காந்துக்கிட்டு பழனிவேலு மாமா பண்ணது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் கடை வைக்க போகிற விஷயமே அன்னைக்கு வைக்க போகிற அன்னைக்கு தான் வந்து சொன்னார். எனக்கு அன்னைக்கே டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் அதே கடை தெருவில் அப்பா வச்சுக்கிற கடை தெருவிலே கடை வச்சது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே செந்தில் சொல்கிறாரு. உடனே கதிருமே, செந்தில், அது மாதிரிலாம் நடந்திருக்காதுன்னு, அது ஏதோ தெரியாமல் அங்கே சக்திவேலும் முத்துவேலும் சேர்ந்து அந்த கடையை வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே கடை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுற போது தான் இங்கே பழனிவேல் மாமாக்கே தெரிஞ்சிருக்கு. அவரு இது மாதிரியா பண்ணுற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கறதுக்காக போனேன். ஆனால் அவர் எல்லா உண்மையும் சொல்லி என்கிட்ட அழுதுட்டு இருந்தார். அவரு இது மாதிரி பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முதலிலே தெரியும். ஆனால் பழனிவேல் மாமா சொல்கிறத யாருமே எதுவுமே காது கொடுத்து கேட்கல. ஆனால் அவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. ஆனால் அவர் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே செந்தில்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே செந்திலுமே சரிடா, எனக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்குது, மீனா தனியாக இருப்பா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செந்திலுமே கிளம்பிடுறாங்க. மீனாவும் இன்னும் செந்தில் வரலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே கோமதி வீட்டில் இருந்த வரையும் காஃபிலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே அங்கே டைமுக்கு அங்கே கோமதி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சமைச்சு வச்சிருவாங்க. ஆனால் இங்கே எந்த வேலையுமே இங்கே செந்தில் செய்யாமல் எல்லா வேலையும் மீனாக்கே விட்டுட்டு அங்கே மீனா செய்கிறதுனால ரொம்பவே கோவமாக தான் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மீனாவுமே தான் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து டயர்டாகவுமே வருவாங்க. ஆனால் அந்த டயர்டுமே இவங்களுக்கு சமைச்சிட்டு தூங்குறதுக்கு பத்து மணிக்கு மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வருத்தப்படுறாங்க. ஆனால் அந்த வருத்தமெல்லாம் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்காம இந்த செந்தில் நான் தனி கொடுத்தனும் தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியுமே தனி கொடுத்தனு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் மீனாக்கு அங்கே கூட்டு குடும்பம் இருந்தால் தான் ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டே அங்கே கல்யாணம் பண்ணதே. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் புரியாமல் இங்கே செந்திலும் அங்கே மீனாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையுமே சகிச்சுக்கிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் இவர் தனியாக இருந்துருந்தார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே வந்தாங்க. ஆனால் அங்கே செந்தில் பக் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு கூட போயிட்டு பால் பேக்கெட்டு கூட வாங்கிட்டு வர்றதில்ல. அதெல்லாம் நினச்சி ரொம்பவே மீனாவும் கோவமாக கேட்டா. ஆனால் நீ அம்மா வீட்டுக்கே போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வச்சிருக்கிற போல அப்படின்னு சொல்லிட்டு டாப்பிக்கவே மாற்றி பேசிட்டு போயிடுறாரு செந்திலும். ஆனால் மீனாவுமே அங்கே செந்தில் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவும் ஆயிடுறாரு. அங்கே சக்திவேலும் முத்துவேலும் பழனிவேலுக்கு எப்படியோ நம்ம ஒரு வழியாக கடை வச்சு கொடுத்தாச்சு. அந்த பர்தேசி பாண்டியன் வீட்டிலிருந்து வெளியே வர வச்சாச்சு. இதுக்கு மேலே பழனிவேல் ரொம்பவே நல்லா இருப்பான். ஏன்னா பாண்டியன் குடும்பத்தில் இருக்க வரையும் கடைசி வரையும் அவன் முன்னே ஏற மாட்டான். ஆனால் இப்போ தனியாக அவன் சுய காலில் நின்றுட்டு இருக்கான், எனக்கு அதுவே சந்தோஷமா இருக்குது அப்படின்ற மாதிரியுமே முத்துவேல் சக்திவேல் கிட்ட சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அப்பத்தாக்கும் ஒரு சைடு பழனிவேல் கடை வச்சது ரொம்பவே சந்தோஷமா இருந்தாலுமே இந்த ரெண்டு ஃபேமிலியும் கடைசி வரைக்கும் நான் சாகிற வரைக்குமே இவங்க சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் அப்பத்தா யோசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்பத்தா அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க. ஏன்னா என்னதான் ஒரு அம்மாவாக இருந்தாலுமே அங்கே நம்ம பிள்ளைங்க நல்லா சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு யோசிப்பாங்க. ஆனால் அவங்க மாற்றி மாற்றி ஒரு பிரச்சனை இல்லைன்னா இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்த அப்பத்தாக்கு நம்ம சீக்கிரமாக போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மைண்ட் தாட் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே வடிவும் மாறியும் அங்கே அப்பத்தா கிட்ட சாப்பிட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் அப்பத்தா கொஞ்சம் கூட சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காம சைலண்டாகவே இருக்கிறத பார்த்துட்டு வடிவுக்கும் மாரிக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
அத்தை நீங்கள் அதெல்லாம் பற்றி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, ஏன்னா அது கூடிய சீக்கிரம் சரியாயிடும். ஏன்னா இவங்களுமே பகை பகை அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நிறைவேறுமான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சந்தேகமாகவும் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதுக்கு அத்தை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவு கேட்குறாங்க. கேட்டதுமே அப்பத்தாவும் நீங்கள் எவ்வளோதான் சொன்னாலுமே என் மனசு ஆற போகிறதில்ல. ஏன்னா நீங்கள் உங் உங்களை மாதிரி என்னால் யோசிக்க முடியாது. என் பிள்ளைங்க நல்லபடியாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் என்னால் யோசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வடிவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் சைலண்ட்டாகவும் ஆயிடுறாங்க. பழனிவேல் கடையில் உக்காந்துக்கிட்டு அந்த கடை சேல்ஸை கூட ஒழுங்காக பார்க்காம பாண்டியனை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பாண்டியன் அங்கே வீட்டை விட்டு துரத்துனது இல்லாமல் ரொம்பவே அசிங்கமாகவும் பேசி அங்கே பழனிவேலை வீட்டை விட்டு வெளியே அமிச்சிட்டாங்க. ஆனால் அஸ் அந்த அசிங்கம் அங்கே மனசுக்குள்ளே வழியாக மாறி அங்கே பழனிவேல் பாண்டியன் இது மாதிரி பேசிட்டாரு, மச்சானே அது மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாகவும் அங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பழனிவேலும். ஆனால் சுகன்யா அங்கே எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே பழனிவேல் அதெல்லாம் கேட்டுக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அங்கே ஒரு பாவம் புண்ணியம் பார்க்காம பாண்டியன் வேணா அது மாதிரி நினச்சி திட்டிட்டு இங்கே பழனிவேலை வெளியே அனுப்பிச்சிடலாம். ஆனால் பழனிவேல் அதெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்காம அங்கே பாண்டியனை பற்றி இது மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனை பற்றி யோசிச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நான் மயிலோங்க அப்பா இது மாதிரி பண்ணது ரொம்பவே தப்புன்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரொம்பவே கோபமாகவும் கடையை விட்டு வெளியேவுமே துரத்திடுறாங்க மாணிக்கமாக. மாணிக்கமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அப்பா இது மாதிரி அசிங்கப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலுமே உக்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயிலு, இது மாதிரி உங்கள் அப்பா பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு நீ கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்ட, ஏதோ தெரியாமல் அவர் பண்ணிட்டாரு. ஆனால் இதுக்கு மேலே இந்த கடைக்கு அவர் வர வேண்டாம், ஏன்னா இங்கே வந்தால் நிறைய பிரச்சனை ஆகும். அவருக்கு எதனா காசு வேணும்னா சொல்லு, ஆ உன் கையில் கொடுத்து அமைக்கிறேன், ஆனால் அவர் கடைக்கு வர வேணாம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியனுமே ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மயிலுமே ரொம்பவே அப்செட்டாகவும் அங்கே வீட்டுக்குமே கிளம்புறாங்க. சரிங்க மாமா நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரியுமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. சரவணனும் அப்பா அவர் கடையில் எத்தனை நாள் எவ்வளோ எடுத்தாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எனக்கு புரியலப்பா, கடையில் கணக்கு பார்த்தா தான் எவ்வளோ காணாமல் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி நோட்டை வீட்டுக்கு எடுத்துக்கோங்க, வீட்டில் அரசிக்கிட்ட கொடுத்து அந்த கணக்கையுமே பார்க்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.